வடிவுடை மாணிக்க மாலை இராமலிங்க சுவாமிகள் அருளிச் செய்தது. 9, 10, 11 மூன்று பாடல்கள். ராகம் பூர்வி கல்யாணி, விருத்தபாணி அமைப்பு. மலையான் தவம் செய்து பெற்ற முத்தே, ஒற்றி வாழ் கனக சிலையான் மணக்க மணக்கும் தெய்வீக திருமலரே, அலையான் மலிகடல் பள்ளி கொண்டான் பொழும் ஆரமுதே, அலையான் அருமை மகளே, வடிவுடை மாணிக்கமே. காமம் படர் நெஞ்சுடையோர் கனவினும் காணப்படா சேமம் படர் செல்வ பொன்னே, மதுர செழும் கனியே, தாமம் படர் ஒற்றியூர் வாழ் பவளத்தனி மலையின் பாமம் படர் பைங்கொடியே, வடிவுடை மாணிக்கமே. கோடா அருட்குண குன்றே, சிவத்தில் குறிப்பிலரை நாடாத ஆனந்த நட்பே, மெய்யன்ப நயக்கும் இன்பே, பிடார் திருவொற்றி பெம்மான் இடம் செய் பெரும் தவமே, வாடாமணி மலர் கொம்பே, வடிவுடை மாணிக்கமே. திருச்சிற்றம்பலம்.